அருமை சொந்தங்களே, சுவாமி விவேகானந்தர் அவர்களை பொறுத்தவரை அவர் வாழ்ந்தது வெறும் 39 வயது மட்டும்தான். வெறும் 39 வயது. பெரிய பெரிய மனிதர்கள் நம்முடைய பூமியில கணித மேதை ராமானுஜமாக இருக்கட்டும், ஆதிசங்கரர் அவர்களாக இருக்கட்டும், பெரிய மனிதர்கள் எல்லோருமே 40 வயது அவங்க பார்த்தது கூட கிடையாது. எல்லாருமே 40 வயசு கீழே தான். ஆனா அவர்களுடைய கர்ம யோகம், அவர்கள் ஒரு வாழ்க்கையில் அவர்களுடைய சிந்தனை ஒரே சிந்தனை, அதை எடுத்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்து தாய் சரஸ்வதியினுடைய அருளை பெற்று மிக கம்பீரமாக அந்த 39 ஆண்டையும் கூட வாழ்ந்தவர்கள். சுவாமி விவேகானந்தரை பொறுத்தவரை நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். 1893 அமெரிக்கா சென்று சிகாகோவில் செப்டம்பர் மாதத்துல உலக சமய நல்லிணக்க மாநாட்டில் மிக அற்புதமாக பேசினார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், சுவாமி விவேகானந்தர் அவர்கள் நம்முடைய கன்னியாகுமரிக்கு 1892 டிசம்பர் 25ஆம் தேதி வர்றாங்க. அமெரிக்கா போவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு. அப்ப தூரத்தில் இருக்கக்கூடிய பாறையை பார்க்கறாங்க. 2-3 மீனவ நண்பர்களை பார்த்து கேட்கிறாங்க, யாராவது இதுவரை நீந்தி அந்த பாறைக்கு போயிருக்கிறாங்களா? மீனவ நண்பர்கள் சொல்கின்றார்கள், யாரும் இதுவரை போகல அப்படின்னு. யாரும் போகவும் கூடாது, யாரும் இதுவரை சென்றதும் இல்லை என்று. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் நேரடியாக கன்னியாகுமரி அந்த குமரி முனையில கடலுக்குள் அப்படியே தாண்டி குதித்து அந்த பாறையை நோக்கி நீந்தி செல்கின்றார். 25 டிசம்பர் 1892 அந்த பாறைக்கு போனோடனே அங்க நேரா தவத்தில் ஈடுபடுறார். 25 முழுவதும் தவம், 26 முழுவதும் தவம். எல்லாரும் பார்க்கிறாங்க, மீனவர்கள் பார்க்கிறாங்க, யார் இந்த மனிதன் நீந்த முடியாத கடல்ல, ஆர்ப்பரிக்கக்கூடிய கடல்ல நீந்தி போய் பாறையின் மீது நேத்து உட்கார்ந்தாரு, இன்னைக்கு முழுமையா உட்கார்ந்திருக்காரு. 27வது டிசம்பர் அந்த நாள்ல மீனவர்கள் படகு எடுத்துக்கிட்டு போய் தவத்தில் இருந்த விவேகானந்தருடைய தவத்தை கலைத்து கரைக்கு கூட்டிட்டு வர்றாங்க. சோ இந்த மனிதர் முழு நேரமும் மூன்றாவது நாள் தவத்திலிருந்து கலைந்து வெளியே வருகின்ற விவேகானந்தர் சொல்றாரு, இந்தியா இன்னைக்கு நல்லா இல்ல, பாரதம் இன்னைக்கு சிறப்பா இல்ல, இந்த பாரதத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஜாதிகள் பிரச்சனை, மதங்கள் சண்டை போட்டுக்கிறாங்க, ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கும், இந்த பாரதம் ஒரு பெரிய நாடாக வருமா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு, சுதந்திரம் கிடைக்குமான்னு சந்தேகம் இருக்கு. 1892 அவர் பேசுறாரு, நீங்க ஞாபகம் வச்சுக்க. அப்ப விவேகானந்தர் சொல்றாரு, என்னுடைய தவத்தில் இருக்கும் பொழுது எனக்கு பாரத அன்னை காட்சி அளித்தாள் அப்படிங்கிறார். பாரத அன்னையை நான் பார்த்தேன், இந்த பாரதத்தினுடைய விஸ்வரூபத்தை நான் பார்த்தேன், இந்த பாரதம் இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்கும் என்பதை நான் பார்த்தேன், இந்த பாரதம் எவ்வளவு பெரிய நாடாக வர முடியும் என்பதை நான் பார்த்தேன். அது எனக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. ஒரு சன்னியாசிக்கு, ஒரு ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய எனக்கு பாரத தாய் காட்சி அளித்து ஒரு பெரிய நம்பிக்கை விதைத்திருக்கின்றார்கள் என்று.
இதை நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. விவேகானந்தருடைய சிந்தனை என்பது ஒரு பாரத அன்னையினுடைய முழு பரிணாமம் என்பது ஒரு வளர்ந்த நாட்டில இளைஞர்களுடைய முழு சக்தியை பயன்படுத்தி அந்த நாடு அடுத்த கட்டம் செல்ல முடியும் என்கின்ற காட்சியை பார்த்த பிறகு அவருக்கு நம்பிக்கை வந்துச்சு. விவேகானந்தரை பற்றி இன்னும் ஆழமா பேசணும் அப்படின்னா 1863 இருந்து அவருடைய இளம் வயது முழுவதுமே நமக்கு என்ன சந்தேகம் இருக்கு, அதே சந்தேகம் விவேகானந்தருக்கு இருந்துச்சு. அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சரை கொடுத்த பொழுது அவர் குருவை அவர் ஏத்துக்கவே இல்லைங்க. நிறைய கேள்வி கேட்டார். அந்த குருவே சந்தேகப்பட்டார். அந்த குருவுக்கு எப்படி வாழ்க்கையினுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை எப்படி குருவுக்கு தெரியும் என்று கேட்டார். ஆனா சுவாமி விவேகானந்தர் அவர்களும் எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தேகப்பட்டாரோ, ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரை தன்னுடைய சீடனாக ஆரம்பத்தில் ஏத்துக்கல. அவரும் விவேகானந்தருக்கு பரீட்சை வைத்தார். விவேகானந்தரும் தன்னுடைய குருவுக்கு பரீட்சை வைத்தார். அந்த பரீட்சையில ரெண்டு பேருமே தேர்ந்த பிறகுதான் சீடன் குருவாக ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஏற்றுக்கொள்கின்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடனாக சுவாமி விவேகானந்தரை ஏற்றுக்கொள்கின்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் இறைவனுடைய பாதத்தில் அடைந்த பிறகு சன்னியாசி தீட்சத்துல நரேந்திர தத்தா என்கின்ற பெயரை சுவாமி விவேகானந்தா என்கின்ற பெயரை மாத்திக்கிறாங்க. மகா காளியை வணங்குறாங்க. ஒரு பெரிய ஆன்மீக தேடல்ல ஈடுபடுறாங்க. 4 ஆண்டுகள் இந்தியா முழுவதும் சுத்தி சுத்தி சுவாமி விவேகானந்தர் அவர்கள் வருகின்றார். 4 ஆண்டுகள் ஏழைய பாக்குறாங்க, இறந்து போனவங்க பாக்குறாங்க, பிச்சை எடுக்கிறவங்களை பாக்குறாங்க, வாழ்க்கையில தேடல் இருக்கிறாங்க, உண்மை சத்தியம் என்ன அப்படிங்கிறத தேடுறாங்க. அதன் பிறகுதான் தவ வாழ்க்கைக்கு வர்றாங்க 1892. எதற்காக இல்லை சொல்லுகின்றேன் என்றால், இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் நீங்க ஒரு பெரிய ஆளாக வர வேண்டும் என்றால், பெரிய ஒரு மனிதராக வர வேண்டும் என்றால், வாழ்க்கையில ஒரு கேள்விக்கான பதிலை நீங்க கண்டுபிடிக்கணும். நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சுக்கிறாங்க தான் என்னை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும். உங்க பிறந்த தேதி இருக்கலாம், பிறந்த வருஷம் இருக்கலாம், நீங்க பர்த்டே கொண்டாடலாம், அதெல்லாம் ட்ரெய்லர் மட்டும்தான். நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற கேள்விக்கு பதில் கிடைத்த நாள் தான் இந்த பூமியில நீங்கள் பிறந்த முதல் நாளாக அது கணக்கு. அதுவரை அந்த நாளை நோக்கி செல்வதற்கான விஷயங்களை பார்க்கணும். அதனால்தான் இளைஞர் பெருமக்கள் இன்னைக்கு பாருங்க, மழை வந்துச்சு சைட்ல இருக்கிறாங்க. ஆனா பத்திரிகை நம்பர் பாருங்க, மழை வந்து மழையில் நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்தவரை இந்த வேலையை கர்மமாக பார்க்கின்றார். கர்ம யோக வேலையை. மழை வந்தாலும் பிரஸ்காரங்க ஒரு கொடையை பிடிச்சிட்டு நிப்பாங்க, ஒரு கோட்டை போட்டுட்டு நிப்பாங்க. என்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் மழையோ இடியோ புயலோ சுனாமியோ எது வந்தாலும் அப்படி நிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் சாமி விவேகானந்தர் சொன்ன அந்த 100 இளைஞர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள் என்கின்ற அர்த்தம். இதெல்லாம் இயற்கை உங்களுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை. மழை பெய்யறனால என்ன தோல் உறிஞ்சா போயிட போகுதுங்க, ஒன்னாகாது. இடி விழுந்தா நம்ம தலைமையில விழுக போகுது, ஒன்னாகாது. இது இயற்கை உங்களுக்கு வைக்கக்கூடிய பரீட்சை. இந்த பரீட்சையெல்லாம் நீங்க பார்த்து பாஸ் ஆகி வெளியே வரணும்.
எத்தனையோ நாட்களை நீங்க பார்ப்பீங்க. ஏழையை பார்க்கணும், பணம் இல்லாதவங்களை பார்க்கணும், பிச்சைக்கார நண்பர்களை பார்க்கணும். ஒன்றொன்றும் உங்களுக்குள்ள கேள்வி ஏற்படுத்தும். நான் ஏன் பிறந்தேன், ஏன் பிறந்தேன், ஏன் பிறந்தேன், ஏன் பிறந்தேன் என்பதற்கு உங்களுக்கு ஒரு கேள்வி ஒரு நாள் பதில் கிடைக்கும். இதுக்குத்தான் நான் பிறந்தேன். பணம் சம்பாதிப்பதற்காக பிறந்தேன், தப்பே கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது தப்பே கிடையாது. சேவை செய்வதற்காக பிறந்தேன், தப்பே கிடையாது. இல்ல நான் பத்திரிகையாளராக செய்தி சேகரிப்பாளராக இருப்பதற்காக பிறந்தேன், தப்பே இல்லை. ஆனால் ஏன் பிறந்தேன் என்பதை நீங்கள் மிக வேகமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். சுவாமி விவேகானந்தனுடைய கடிதங்களுடைய புத்தக தொகுப்பு 2 வால்யூமாக ராமகிருஷ்ணா மிஷன் போடக்கூடியதற்கு 35 வயசுக்குள்ள நீங்க அதை வாங்கி படிக்கணும். காரணம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் கேள்வி ஏன் பிறந்தேன் என்கின்ற பதில் எனக்கு அந்த புத்தகத்தை படித்த பிறகு எனக்கு கிடைச்சிச்சு. உங்களுக்கும் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது கிடைக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். தயவு செய்து அந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும். மூன்றாவது, விவேகானந்தர் இடத்துல சொல்றார், ஒரு பக்கம் கீதை இருக்கு, ஒரு பக்கம் கால்பந்து இருக்கு. கீதை இருக்கு, கால்பந்து இருக்கு. ஒரு இளைஞனை எதை எடு என்று சொன்னால் விவேகானந்தர் சொல்றாரு, நான் கீதையை தொடு என்று சொல்ல மாட்டேன், கால்பந்தை எடு என்று சொல்வேன் என்று. விவேகானந்தர் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தினுடைய குரு, உச்சபட்ச குரு. உச்சபட்ச குரு சொல்றாரு, கீதையை படிக்கிறதுக்கு முன்னாடி கால்பந்து எடுத்து விளையாடுகிறார். ரொம்ப ஆச்சரியம். ஒருத்தர் கேட்டார், சாமி நீங்க கீதையை படின்னு தானே சொல்லணும், ஏன் கால்பந்து எடுத்து விளையாடுன்னு சொல்றாங்க. தம்பி, நீ கால்பந்து எடுத்து விளையாண்டு உடல் உறுதியாக எஃகு போல இருந்தா மட்டும்தான் கீதையை படிச்சா என்னன்னு உனக்கு புரியும் அப்படிங்கிறார். நீ உடம்பை ஆரோக்கியமாக, தேகத்தை வலிமையாக, இரும்பு போல எஃகு போல உன்னுடைய உடம்பை வைத்துக் கொள்ளவில்லை என்றால் நீ கீதை எடுத்து படிச்சாலும் பிரயோஜனம் இல்லை என்று சாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார். அதனால இன்னைக்கு இளைஞர்களுடைய அடிப்படை என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. 35 வயசு 40 வயசுல ஆரோக்கியமா இருக்கும். சிக்ஸ் பேக் என்பது ஃபேஷன், அதெல்லாம் விடுங்க. நீங்க குமிஞ்சு ஒரு பொருளை எடுக்கும் அளவுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும். Functional fitness. Functional fitness என்னங்க? குமிஞ்சு ஒரு பொருள் எடுக்கணும், பாடி ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு பாத்ரூம்ல வழுக்குனீங்கன்னா கூட உடம்பு பின்னாடி இடுப்பு பிடிக்க கூடாது. நம் உடம்பை பொறுத்தவரை நீங்க பாத்ரூம்ல வழுக்கி விட்டு விழுந்தா கூட ஒண்ணும் ஆகக்கூடாது, எந்திரிச்சாலாம் நார்மலா நிக்கலாம். இன்னைக்கு நம்ம கால் வச்சு வழுக்குனாவே இடுப்பு சுளீர்னு பிடிக்குது, நடந்து போனாவே கால் தடுமாறுது. நமக்கு ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் இல்ல. எத்தனையோ பேர் ஜிம்முக்கு போய் வெயிட்டை தூக்கி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த புல்தடிக்கு பயில்வான்னு சொல்ற மாதிரி கீழே விழுந்தா ஏதோ இடுப்பு பிடிச்சிக்கிச்சுங்க, ஆனா சிக்ஸ் பேக் இருக்குங்கிறான். விவேகானந்தர் அது போன்ற உடல் ஆரோக்கியத்தை சொல்ல, ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ், யோகா கலையை நல்லா பண்ணுங்க. இன்னைக்கு ஹட்டா யோகா நிறைய இருக்கு, அங்கமர்த்தன யோகா. யோகா அடுத்த கட்டம் போங்க. வெறும் யோகத்தை நான் தியானமா மட்டும் பண்ணுவேன், 2 ஸ்ட்ரெச்சிங் பண்ணுவேன். இன்னைக்கு அங்கமர்த்தன யோகா பண்ணீங்கன்னா 45 நிமிஷத்துல அப்படியே வேர்வை கொட்டும், வேர்வை கொட்டும். வெள்ளைக்கார ஆச்சரியமா பாக்குறான், இந்தியானா யோகானா எல்லாம் அமைதியா மூச்சு தானே விடுவாங்க, இதெல்லாம் அங்கமர்த்தன யோகா, ஹட்டா யோகா அடுத்த கட்டம்.
விரலுடைய நுனி எடுத்து மூக்க தொட முடியும் ஹட்ட யோகா. விவேகானந்தர் இதைத்தான் சொல்றாரு, ஜிம்முக்கு போய் வெயிட் தூக்காதீங்க, டம்பலை தூக்கி இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய காலுடைய நுனி எடுத்து உங்களுடைய மூக்கை தொட முடிந்தால் ஹட்ட யோகத்துல நீங்க ஓரளவுக்கு நீங்க தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால இதையெல்லாம் யோசிங்க. இதெல்லாம் நம்முடைய பாரம்பரிய மண்ணில் இருக்கு. இளைஞர்கள் இதையெல்லாம் தேடி தேடி கத்துக்கணும். ஹட்ட யோகா என்ன, அங்கமர்த்தன யோகா என்ன, யோகத்தையே உடல் பயிற்சியா செய்ய முடியுமா? இதெல்லாம் செய்யும் பொழுது சத்தியமா உங்க உடம்புல கேன்சர் என்கின்ற நோய் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ரிசர்ச் என்ன சொல்லுதுங்க, உடம்புல கேன்சர் செல் இருக்குன்னா நார்மல் செல்லை விட 7 மடங்கு அது சாப்பிடணும். ஒரு கேன்சர் செல் உடம்புல இருக்கு, நீங்க எங்க பார்த்தாலும் கேன்சர், எந்த வீட்டுக்கு போனாலும் கேன்சர், மாமா வீட்டுக்கு போனா கேன்சர், சித்தப்பா வீட்டுக்கு போனா கேன்சர். ஆனா பேரை மட்டும் மாத்தி மாத்தி சொல்றாங்க, என்ன பேரு நமக்கே புதுசா இருக்கு. கேன்சர் ஏன் வருதுங்க? கேன்சர்ல உருவாகக்கூடிய ஒரு செல் நார்மலா இருக்கிற செல்லை விட அது 7 மடங்கு அந்த கேன்சர் செல்லுக்கு எனர்ஜி வேணும். அப்ப கேன்சர் செல்லுக்கு போற எனர்ஜியை கொட்டி குறைச்சிட்டீங்கன்னா கேன்சர் செல் செத்து போயிடும். எப்படி நாம பண்ணணும்? இத்தனை காலமாக இந்தியாவுல பாரதத்துல விரதம் இருந்தோம். 24 மணி நேரம் விரதம் இருந்தீங்கன்னா கேன்சர் செல்லுக்கு போற எனர்ஜியை கட் பண்ணீங்கன்னா செல் செத்து போயிடும். சஷ்டி விரதம் 7 நாள் இருந்தீங்கன்னா உடம்புல 1-2 கேன்சர் செல் இருந்தா, எல்லா உடம்புலயுமே கேன்சர் செல் இருக்குதுங்க ஐயா. இங்க இருக்கிறவங்க யாரு உடம்புலயுமே கேன்சர் செல் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த கேன்சர் செல் பெருகும் பொழுதுதான் அது கேன்சரா மாறுது. சின்ன சின்ன கேன்சர் செல் அங்கங்க அங்கங்க அது ஒளிஞ்சிருக்கும், நமக்கு தெரியாது. அது பரவும் பொழுதுதான் நம்ம சொல்றோம் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4. இத்தனை காலமா நாம் என்ன பண்ணோம், செவ்வாய்க்கிழமை விரதம், வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடாதீங்க, ஆட்டோமேட்டிக்கா உடம்புல கேன்சர் செல் இருந்தா செத்து போயிடும். சனிக்கிழமை சாப்பிடாதீங்க, கேன்சர் செல் செத்து போயிடும். வருஷத்துக்கு ஒருக்கா பாடி கிளீன் பண்ணுமா, 7 நாள் விரதம் இருங்க, மொத்த கேன்சர் செல் செத்து போயிடும். எப்படி நம்ம முன்னோர்களுக்கு கேன்சர் வந்துச்சு? யாருக்குமே வரல. நாம விரதத்தை விட்டாச்சு, ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடுறோம், கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் ஏதோ பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுறோம். அப்ப என்ன ஆகுங்க? உடம்புல அவ்வளவு எனர்ஜி உள்ள போகும் பொழுது கேன்சர் செல்லுக்கு அந்த எனர்ஜி வேணும். இளைஞர்கள் இதைத்தான் ஃபாலோ பண்ண விவேகானந்தர் சொல்றாரு, வேற எந்த கம்ப சூத்திரமும் சொல்ல. ஆரோக்கியமா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க, யோக கலையை ஃபாலோ பண்ணுங்க, ஃபங்க்ஷனல் ஃபிட்டா இருங்க, ஒரு ஸ்போர்ட் விளையாடுங்க. ஆனா நாம இன்னைக்கு அங்கிருந்து எதுக்கு போயிட்டோம்னா செல்போனுக்கு போயிட்டோம். செல்போன்ல டைப் அடிக்கிறோம், வாட்ஸ்அப்பை பாக்குறோம், இன்ஸ்டாகிராம்ல ரீல் வைக்கிறோம், யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடுறோம், ட்விட்டர்ல ட்வீட் பண்றோம். இதுக்கு நாம் நேரம் செலவழிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்திற்கும் தேக ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் எங்கிருந்து நேரம் கொடுக்க முடியும்?